It's about cinema இன்னும் இப்படி என்ன நினைச்சு பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இன்னைக்கு எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராசரி பற்றி ஒரு டிஸ்கஷன் வந்து போகுது. அந்த கிராசரியில் வந்து பாய்ஸ் டீமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை வந்தது. என்ன அப்படின்னா, அவங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டாங்க, ஒவ்வொருத்தருக்கும் 3000 ரூபாய் அப்படின்னு சொல்லி வந்து பிளான் போட்டு உள்ளே போயிட்டாங்க. பட் அந்த இடத்துல வந்து தீபக் வந்து நிறைய பொருள் எடுத்து வச்சு கடைசியாக வந்து அதிகமாக போகுது அப்படின்னு சொல்லிட்டு தீபக் எடுத்த பொருளை வந்து வெளியே எடுத்து வைக்காமல் விஷால் எடுத்த பொருளை மட்டும் வந்து வெளியே எடுத்து வச்சாங்க. அவங்க வந்து ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர் யோகட்லாம் வந்து தேடி தேடி எடுத்து வச்சுருந்தாரு. ஸோ அதெல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சிட்டாங்க. கார்ன்ஃப்ளெக்ஸ் வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஸோ அதெல்லாம் வந்து எடுத்து வச்சிட்டாங்க. ஸோ இது வந்து எனக்கு ஒரு மாதிரி வருத்தமாக இருந்தது அப்படின்னு சொல்லி அவர் ஷாப்பிங் போயிட்டு வந்த உடனே வந்து விஷால் வந்து செம கோவமாக வந்து சொல்லிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. பட் இப்போ விஜய் சேதுபதி கிட்ட முன்னாடி வந்து சொல்லும் போது வந்து அவர் ரொம்ப டிப்ளமேட்டிக்காக சொல்கிறாரோ அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் நம்மளுக்கு வந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்த இடத்துல அவர் கேட்கும் போது வந்து அதே ஒரு டோனில் அவர் எப்படி ரொம்ப கோவமாக அவர் அந்த ஷாப்பிங் முடிச்சுட்டு வந்து தீபக் வந்து சொன்னாரோ அந்த விஷயங்கள் இந்த இடத்துலையும் சொல்லியிருக்கலாமோ, கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் அப்படின்னு தோணுச்சு. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கேட்குறாங்க விஜய் சேதுபதி யார் சொன்னீங்க அப்படின்னு சொல்லும்போது முத்துக்குமரனும் தீபக்கும் வந்து ஏன் பொருள் வந்து எடுத்து வச்சாங்க சார், அதே மாதிரி தீபக் அண்ணா வந்து ரொம்ப ஒரு மாதிரி பதட்டமாக இருந்தாங்க சார், அது வந்து எனக்கு ஒரு மாதிரி இருந்தது அப்படின்னு சொன்னோடனே அதுக்கப்புறமா அந்த எடுத்து வச்சதை பற்றி சொன்னோடனே தீபக் வந்து சொல்கிறாரு, டேய் அதனால தானே நம்ம இந்த வாரம் கரெக்டாக மெயின்டைன் பண்ண முடிஞ்சது. ஏன்னா தீபக் எடுத்து வச்ச பொருட்கள் எல்லாமே வந்து அத்தியாவசியமான ஒரு பொருட்கள். இவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து அந்த யோகட்டு அதெல்லாம் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக வந்து அவங்க எடுத்தது சைட் டிஷ் மாதிரி வந்து எடுத்த ஒரு சில விஷயங்கள் அது. ஸோ அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி ஏன் அதை எடுத்தீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, இல்லை சார் அதெல்லாம் வந்து கொஞ்சம் அவங்க எடுத்துருவாங்களே அப்படின்னு சொல்லி நான் பார்த்து பார்த்து எடுத்து வச்சேன் சார், அதெல்லாம் வெளியே எடுத்து வச்சிட்டாங்க, அதுதான் எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி விஷால் சொன்னோடனே கடைசியாக விஜய் சேதுபதி வந்து ஒரு அட்வைஸ் மாதிரி வந்து கொடுக்குறாரு. அப்போனா உங்களுக்கு அத்தியாவசியம் அவர் பிளான் கரெக்டாக போட்டனால தானே உங்களுக்கு வந்து கரெக்டாக அந்த பொருட்கள்லாம் இந்த வாரம் ஃபுல்லாக வந்து வந்தது. ஸோ அவர் வந்து தப்பாக போட்டிருந்தார் அப்படின்னா உங்களுக்கு வந்திருக்காதுல்ல. நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா மற்றவங்களுக்கு போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக வந்து நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்குது, எடுத்த மாதிரி இருக்குது. அவர் மட்டும் தான் அத்தியாவசியமாக கரெக்டாக எடுத்திருக்காரு அப்படிங்கிற மாதிரி தீபக் சப்போர்ட்டாக இந்த இடத்துல வந்து பேசினதை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா பிக் பாஸ் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.